நீண்ட காலம் நீ வாழ வேண்டும் வானம் தீண்டும் நீ வாழ வேண்டும் நீண்ட நீண்ட காலம் நீ நீண்டு வாழ வேண்டும் வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும் அன்பு வேண்டும் அறிவு வேண்டும் பண்பு வேண்டும் வேண்டும் எடுத்து வேண்டும் எட்டு திக்கும் புகழ வேண்டும் எடுத்து காட்டு ஆக வேண்டும் உலகம் பார்க்க உனது பெயர் இனிய எழுத வேண்டும் உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும் சர்க்கரி கண்ணி தாளாட்டு நான் சொல்லி வாழ்த்துகிறோ பிறந்த நாள் வாழ்த்துகள் பிறந்த நாள் வாழ்